அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கான video வில் டெய்லி லைஃப்பில் தேவைப்படுற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் and Tricks தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய டிப்ஸ் இதில் வந்து நான் சொல்லியிருக்கேன். டிப்ஸ் மட்டும் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக செய்யும் மாதிரியான ஒரு ஸ்நாக் ரெசிபியும் இருக்குது. video வை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம பருப்பு ஐட்டம்ஸ்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது பாதி வந்து பாட்டிலில் கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பாதி வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வைப்போம். ரப்பர் பேண்ட் போட்டோ அந்த மாதிரி கட்டி வைப்போம் இல்லையா? அதுக்கு பதிலாக நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த வாட்டர் பாட்டிலை வந்து மேலே அந்த கேப் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கத்தியை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்க, அந்த மாதிரி வந்துடும். நமக்கு கரெக்டாக உங்களுக்கு வந்து கவரோட ஷேப்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த வாட்டர் பாட்டிலை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கவர் உள்ளே வச்சுட்டு மேலே ரப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி டைட் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஏர் டைட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு வந்து இன்னொரு கண்டெய்னர் கூட தேவைப்படாது. இப்படியே நம்ம வச்சு யூஸ் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடுற வாட்டர் பாட்டிலை இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்குமே நல்லா ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா அந்த video க்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க சுவிட்ச் போர்டு வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான டிப்பு, நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். இதுக்கு நான் வந்து எரேசர் தான் எடுத்திருக்கேன். இந்த எரேசரை வச்சு நம்ம இந்த ஒவ்வொரு சுவிட்சாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா க்ளீன் ஆகிடும். இப்போ பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும், நம்ம தேய்க்கும் போதே அந்த டஸ்ட் எல்லாமே சூப்பராக ரிமூவ் ஆகிடும். எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே கிச்சன் டிப்ஸில் வந்து நான் வந்து பேஸ்ட் வச்சு க்ளீன் பண்ணி காட்டியிருப்பேன். அந்த வீடியோவோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து சுவிட்ச் போர்டை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எரேசர் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது தண்ணியே தேவைப்படாது, ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். சுவிட்ச் போர்டு மட்டும் இல்லாமல் சுவத்தில் இருக்க பசங்க வந்து கிறுக்கி வச்சுருப்பாங்க பென்சிலெல்லாம், அதுக்கு கூட நம்ம வந்து இந்த எரேசர் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒவ்வொரு சுவிட்சாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா க்ளீன் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒவ்வொரு சுவிட்சாக நம்ம அந்த மாதிரி எரேசர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஓரங்களில் அந்த சுவிட்ச் போர்டுக்கு மேலே இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல கூட இந்த மாதிரி நல்லா ஓரத்தில் வச்சு தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லா அந்த அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். துணி வந்து நல்லா ட்ரையான கிளாத்து தான், அப்படியே நீங்கள் தொடச்சி எடுத்துடலாம். வேணும்னா உங்களுக்கு ரொம்ப அழுக்கு இருக்குது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஈரத்துணி வந்து வச்சுக்கோங்க. நல்லா பிழிஞ்சிட்டு அந்த துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா கூட வந்துடும்.
பார்த்திங்கனாவே தெரியும் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு உங்களுக்கு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செராமிக் ஜார்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம ஓப்பன் பண்ணுவோம். அந்த மூடியை ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கை தவறி கீழே விழுந்து இந்த மாதிரி உடஞ்சிரும். இந்த மாதிரி உடஞ்சது தான் இது. இந்த மாதிரி உடையாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இதே மாதிரி இன்னொரு செராமிக் ஜார் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே மூடியில் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ரப்பர் பேண்ட் வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு அந்த கலருக்கு வந்து ஏற்ற மாதிரி நீங்கள் எல்லோ கலர் ரப்பர் பேண்ட் கூட போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. நான் அந்த வீடியோக்காக உங்களுக்கு வந்து அந்த ரெட் கலர் ரப்பர் பேண்ட் போட்டு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது ஒரு க்ரிப் இருக்கும். நமக்கு கை தவறி கீழே விழாமையும் இருக்கும், உடையாமல் சேஃபாக வச்சுக்கலாம். சிம்பிளான டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து Burner வந்து ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா கருப்பாக இருக்க Burner இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலுமே நமக்கு வந்து ரொம்ப வந்து gas செலவாகும். இது நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து gas செலவுமே கம்மியாகும். இப்போ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணாத ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு கொட்டாங்குச்சி கூட எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா, சிரட்டை, அது கூட எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம நல்லா புளிச்ச தோசை மாவாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுவோம் இல்லையா, தோசை ஊற்றவே முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கிற மாவு எடுத்துக்கோங்க. அந்த மாவு வந்து இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தோசை மாவு வந்து சேர்த்துக்கோங்க. அந்த Burner வந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி வந்து இந்த ஒரு Burner மட்டும் க்ளீன் பண்ணி காட்டுறேன். அதுக்காக இந்த அளவுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே இன்னொரு முக்கியமான பொருள் சேர்க்கணும். அது வந்து ஹார்பிக். நம்ம டாய்லெட்க்கு வந்து க்ளீன் பண்ண யூஸ் பண்ணுற அந்த ஹார்பிக் தான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாவே கரெக்டாக இருக்கும். நல்ல பெரிய ஸ்பூனில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட பேக்கிங் சோடா இருந்தாலுமே சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் சேர்க்கலை. இது கூடவே நீங்கள் பேக்கிங் சோடா, பாதி லெமன் அதுவும் பிழிஞ்சு விட்டுட்டு அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட அந்த சொல்யூஷன் வந்து ரெடி ஆகிடும். இதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம பர்னரை வந்து போட்டுடலாம். நல்லா அந்த Burner மூழ்கிற அளவுக்கு நம்ம அந்த லிக்விட் வந்து இருக்கணும். Burner அந்த லிக்விடில் போட்டு விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே ஓவர் நைட் ஊற வச்சுடுங்க. இது எந்த அளவுக்கு நீங்கள் ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் ஃபுல்லாக ஓவர் நைட் ஊற வச்சுட்டு காட்டுறேன். பார்த்திங்கன்னா நல்லா ரியாக்ட் ஆகி அது பாருங்கள், கலரே சேஞ்ச் ஆகிருக்கும். அடுத்து ஒரு க்ளவுஸ் வந்து கையில் மாட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கவர் போட்டுக்கலாம். சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கவர் போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ நான் நார்மலாக நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணோம் இல்லையா, அதை வச்சுட்டு நல்லா தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், இந்த லிக்விட் வந்து இந்த Burner க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம அந்த கிச்சனில் ரொம்ப உப்பு கரை படிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைல் ஏரியா, அதுக்கப்புறமா பாத்ரூமில் டைல்ஸ்க்கு லெட்டின் கூட நீங்கள் ஊற்றிட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தேய்ச்சிங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும்.
நம்ம சேனலில் ஏற்கனவே தோசை மாவை வச்சு க்ளீனிங் video வந்து போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். தோசை மாவில் நிறைய விஷயம் பண்ணலாம். நம்ம சிங்க் க்ளீன் பண்ணுறது, வாஷ் பேஷன் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி உப்பு கரை படிஞ்சிருக்க ஏரியாலாம் க்ளீன் பண்ணுறது. வெறும் அந்த தோசை மாவை மட்டும் நல்லா தேய்ச்சிட்டு ஊற வச்சு கழுவிட்டிங்கன்னா நல்லா ஒரு க்ளீன் வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நான் ஸ்க்ரப் பண்ணிட்டேன், நல்லா க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்த பிக்சருக்கும் இதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும். இதே மாதிரியே நம்ம அந்த உள்ளே இருக்க பர்னரோட உள்ளேயுமே க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நல்லா கறி பிடிச்சிருக்கும். நமக்கு வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நல்லா ஊற வச்சு தேய்ச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். நல்லா ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா அந்த கரையுமே நல்லா ரிமூவ் ஆகிடும். இப்போ ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சு. உள்ளேயுமே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு அந்த ரவுண்ட் ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் ஆகிருக்கு. இனிமேல் நீங்கள் ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா அதுவுமே நல்லா ரிமூவ் ஆகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆச்சுன்னு. உடனே யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி காஞ்ச துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற தோசை மாவை இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு நல்லாவே க்ளீனிங் ஏஜெண்ட்டாக அது வந்து ஹெல்ப் பண்ணும். harpic கூட சேரும்போது இன்னுமே நல்லா உங்களுக்கு வந்து அந்த ஸ்டெயின் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த க்ளீனிங் டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு இன்ஸ்டண்ட்டான சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கோதுமை மாவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 2 கப் எடுத்திருக்கேன். இது கூடவே பிஞ்ச் சால்ட்டு, அந்த ஸ்வீட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக. இது கூடவே துருவின வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் மண் தூசி அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணியில் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற சோடா அதை சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லை வேணாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. சேர்க்கும்போது நல்லா ஃப்ளஃபியாக நமக்கு கிடைக்கும். இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு நல்லா கலந்துக்கோங்க. வெல்லம் மாவு எல்லாமே மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் எடுத்து வச்சுருக்க கிண்ணம் அளவுக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணிக்கு பதிலாக நீங்கள் கேட்டிங்கன்னா தேங்காய் பால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பசும்பால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க.
ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் மீடியமாக கரைச்சிக்கோங்க. நமக்கு வந்து அந்த அப்பம் வந்து கரெக்டாக வர்றதுக்காக அந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. அந்த ஒரு கப் தண்ணியை தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தின்னாகவும் இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கரண்டியில் இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து குழிப்பணியார சட்டியில் நெய் சேர்த்துட்டு அந்த மாதிரியும் ஊற்றி கொடுக்கலாம், பணியாரம் மாதிரி, அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒவ்வொரு பணியாரமாக ஊற்றி எடுக்கிறேன். நீங்கள் சின்ன சின்னதாக கூட ஊற்றி எடுத்துக்கலாம். 2 3 அந்த மாதிரி கூட ஊற்றிட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா சூப்பரான பணியாரம் ரெடி ஆகிடும். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நம்ம சேனலில் ஏற்கனவே ரவை பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கோம். video டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு சேர்த்துமே இந்த பணியாரம் பண்ணலாம். இதே மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக கூட ஊற்றி கொடுக்கலாம். அதுக்காக தான் இந்த கிளிப்புமே காட்டியிருக்கேன். இந்த ரெசிபியுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள் எப்படி வந்தது அப்படின்னு. நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கிச்சன் டிப்ஸ் அண்ட் ரெசிபிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுத்துட்டிங்க அப்படின்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.